ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியான முருங்கைக்காயை வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை இந்த மாதிரி அவிச்சு வச்சுருக்கேன். அது பருப்பு நல்லா அவிஞ்சதுக்கப்புறமா முருங்கைக்காயை இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கணும் முருங்கைக்காயை, அப்போ தான் அது கசக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போது பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இது கூட முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கிறேன். என்னோடய இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you. இப்போ முருங்கைக்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மீத வெங்காயம் நம்ம தாளிக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி சேர்க்காம நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். வெயில் காலங்களில் அதிகமாக முருங்கைக்காய், சுரக்காய் இந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காயை வந்து நான் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து இப்போ நான் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். இதில் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பருப்பும் அந்த முருங்கைக்காவோட வாசனையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கும். நம்ம இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பருப்பு சேர்த்துருக்கறனால கட்டி ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய்க்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம செய்யணும். அஸ் யூஸ்வல் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். என்னோடய இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தாளிச்சுக்கணும். இப்போ இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைக்காய் கூட்டு வந்து ரெடி. இதை நீங்கள் ரசம் சாதம் அப்புறம் தயிர் சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.